நம்ம தண்ணியில இந்த சூத்துல போய் வண்டி ஓட்டுறேன்.
ஆ,
நம்ம வேற அப்பா வாங்கிக்கலாம்.
ஏன்பா
சும்மா அவளால பையன் எனக்கு அவன் பிடிக்கலன்னு நிக்கலி அப்பா சும்மா சும்மா அடிச்சுட்டான். நீ வேற அப்பா வாங்கிக்கோ, எனக்கு பிடிக்கல அவனை.
அப்பாவை பிடிக்கலையாப்பா? டிக்கியில் அடிச்சதுனாலயா? ஏன்பா நீ சும்மா சும்மா டிக்கிலே அடிக்கிறியாமா?
இன்னும் பத்து நிமிஷத்துல ஆய் கழுவு கூப்பிடுவீ இல்ல, அப்ப வச்சுக்கிறேன்.
பா எப்பா இந்த அப்பாவே வச்சுக்கலாமா? பாவம் தானே.
இன்னும் அப்பா அடிக்கிறது நிக்கல.
எதுக்கு அடிக்கிறாங்க?
சும்மா
சும்மா யாராவது அடிப்பாங்களா? நீ என்ன பண்ணுன அதை சொல்லு.
அடிக்க நானு
ம் ஆ,
பெட்டில் இந்த கை வச்சு
நீ பெட்ல கை வச்சியா? சும்மா கை வச்சா யாராவது அடிப்பாங்களா? நீ கையில என்ன வச்சிருந்த?
அந்த கவர்.
மஞ்ச கருவா? அப்ப சாப்பிடாம க பெட்ல சி கை கழுவாம பெட்ல கை வச்சா அப்புறம் அடிப்பாங்க தானே? ஆ, நீ ஏன் கை கழுவாம கையை பெட்ல வச்ச?
அம்மா
ஆ, நீ சும்மா வைக்கலாமா?
அம்மா
பேட் பாய்ஸ் தானே அப்படி வைப்பாங்க. சரி, இப்போ என்ன பண்ணலாம்?
அடிக்கல அப்பா முதல்ல.
அப்பா மூஞ்சிலே அடிக்கலாமா? தப்பு இல்லையா? பாவம் இல்லையா? நம்ம அப்பா தானே.
அவன் என்ன நிக்கல அடிக்கிறான்.
டிக்கியில் அடிக்கலாம். சரி, நான் இனிமேல் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிடுறேன், சரியா? ஓகேவா? உனக்கு கோவம் குறைஞ்சிருச்சா இல்லையா? சாரி கேட்க சொல்லட்டா? எப்பா வந்து சாரி கேட்குறியா? மன்னிச்சிடுறியா? சாரி கேட்டா
சாரி. ஆ.
சமாதானம் ஆகுங்க.
அப்பா மாதிரி
ம், இந்தா.
நீ என்கிட்ட தூக்கி பாரு. நீ இல்ல அப்பா நிறைய ஊத்திக்கிட்ட பாட்டல் பாட்டல.
உன் வாட்டர் பாட்டில் தண்ணி இல்லையா? அப்பா எதுக்கு ஊத்துனாங்க? பால் கலக்க தானே ஊத்துனாங்க.
அப்பா நிறைய ஊத்திட்டான்.
நிறைய ஊத்திட்டாங்களா? இல்லப்பா, கொஞ்சம் தான் ஊத்துனாங்க பால் கலக்கறதுக்கு. அப்புறம் தண்ணி இல்லாம எப்படி பால் கலக்கிறது?
அப்ப எனக்கு இது
இங்கி வேணாமா?
வேணும்.
அப்புறம் தண்ணி இல்லாம எப்படி இங்கி கலக்கிறது?
அப்ப என்ன வாட்டர் பாட்டில தண்ணி ஊத்துதான்.
ஆமாவா? சரி.
ஆமா.
அப்ப ஊத்துட்டு.
இந்த கொண்டு வை, போ. இப்போ மட்டும் நான் நல்லா அப்பாவா? ஆ, இதுக்கு மட்டும் வேணுமா உனக்கு? ஆ, எவ்வளோ நேரம் வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருந்த, வேற அப்பா வாங்கிக்கிறேன்னு.
இப்போ அப்பா மேலே கோவம் இல்லையா? இல்லையா? ஏன்?
சும்மா.
சும்மாவா? இங்கேயும் கலக்கி கொடுத்தனாலயா? ஆ சரி, குட் நைட்.
Good night.
ம் பாய்.